கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்படுகிற ஜனங்களும் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்களும் பரிசுத்தவான்கள் எல்லோரும் அங்கு கர்த்தருடைய சன்னதியில் அவரோடு கூட விருந்துண்பார்கள். அந்த விருந்துக்கு வரவேற்கப்படுகிற திருச்சபையார் பரிசுத்தவான்கள் யார் என்றால் அவர்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள். கர்த்தருக்காக இந்த பூ உலகத்தில் அவர்கள் அதிக பாடுகள் பட்டு பல வேதனைகள் துன்பங்கள் அனுபவித்து கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்படி வாழ்ந்தவர்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 45, 46 அதிகாரங்கள். 45, 46 அதிகாரங்கள். தாவீது ராஜா கர்த்தரை துதித்து பாடின வார்த்தைகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரை, அதாவது தாவீது ராஜா சந்தோஷமாக கர்த்தரை துதித்து பாடி இப்படியாக பாடல் எழுதுகிறார். அதாவது, கர்த்தாவே, என் மனம் நல் விசேஷத்தினால் பொங்குகிறது, சந்தோஷத்தினால், நற்செய்தியினால் என் மனம் சந்தோஷமாய் பொங்குகிறது. என்னுடைய நாவு அதாவது இந்த காலத்தில் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பிரிண்டர் பிரிண்ட் செய்யும் பொழுது, இந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர் எல்லாம் கம்ப்யூட்டர் பிரிண்டர் பிரிண்ட் செய்யும் போது வேகமாக பிரிண்ட் செய்யும். அது போல என்னுடைய நாவு கவிதைகளாய் பொங்குகிறது. பிரிண்டரில் வருகிற, அதாவது அந்த காலத்தில் எழுத்தாணி என்று ஐயா சொல்லியிருக்கிறார். இந்த காலத்திற்கு நாம் புரிந்து கொள்ளும்படியாக அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பிரிண்டரில் எவ்வளவு வேகமாக பிரிண்ட் ஆகுமோ அது போல தாவீது ஐயா துதித்து பாடுகிறார் அவருடைய நாவினால். அந்த அளவுக்கு வேகமாக கவிதை பொங்கி வருகிறதாம் கர்த்தர் பேரில். உண்மையாய் நாம் கர்த்தரை நேசித்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளில் நடக்கும்போது நாமும் இப்படிதான் கர்த்தரை துதித்து பாடி அந்த பாடல்கள் கவிதைகள் வரும். அது நம் மனம் அவரோடு இணைந்திருக்கும் பொழுது, அவரை உண்மையாய் நேசிக்கும் போது இப்படிப்பட்ட அனுபவங்கள் நமக்கும் வருவது இயல்பு. நீர் மிகவும் அழகுள்ளவர். இந்த உலகத்திலும் எந்த உலகத்திலும் உம்மை போல அழகுள்ளவர் யாரும் இல்லை. நீர் அவ்வளவு அழகுள்ளவர். உம்மிடத்தில் அருள் பொழிகிறது. உம்முடைய அருள், அந்த அன்பு, அந்த கருணை, அந்த அருள் எங்கள் மேல் பொழிகிறது, மழை போல் பொழிகிறது. நீர் அவ்வளவு அன்புள்ளவர். உண்மை, அந்த அன்பின் தன்மை நம்மேல் அதிகமாய் பொழிகிறது. அதனால் தேவன் உம்மேல் பிரியமாயிருக்கிறார். இங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தாவீதையா பாடுகிறார். பிதா இயேசு கிறிஸ்து என்கிற நாமம் தாவீதையாவுக்கு சொல்லப்படவில்லை. ஆனால் மனுஷகுமாரனை குறித்து அவர் பேசுகிறார். கர்த்தருடைய சிலுவை பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல், இரண்டாம் வருகை போன்ற எல்லா காரியங்களை குறித்தும் பல காரியங்களை குறித்தும் தாவீதையா சொல்லியிருக்கிறார். அதுபோல இந்த இடத்தில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தே சொல்லுகிறார். நீர் எவ்வளவு அன்பு நிறைந்தவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் பார்த்திருப்பார், ஆனால் பெயர் சொல்லப்பட்டிருக்காது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பல தடவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் வந்திருக்கிறார், மனிதர்களுக்கு தரிசனமாயிருக்கிறார். ஆனால் பலரும் அவரை தூதர் என்று எண்ணினார்கள். பலர் கர்த்தர் என்று எண்ணினாலும் அவருடைய நாமம் அவர்களுக்கு சொல்லப்படவில்லை. அது அப்படிப்பட்ட காலமாயிருக்கிறது. அங்கு அது தேவ சித்தமாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சௌரியவான் என்று சொல்லுகிறார். எபிரேயர் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல, கர்த்தர் சர்வாயுத வர்க்கம் தரித்த ஒரு யுத்த வீரராக இருக்கிறார். அவர் பட்டயத்தை ஏந்தி நம்முடைய சத்துருக்களோடு யுத்தம் செய்கிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவா ஐயா கானானுக்குள் பிரவேசிக்கும் போது கர்த்தர் தமது பட்டயத்தோடு யோசுவா ஐயாவுக்கு தரிசனமானார். இந்த காரியங்களும் சம்பவித்தது. கர்த்தர் யுத்தத்தில் பராக்கிரமசாலியான கர்த்தர் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யுத்தம் செய்கிறவராய் இருக்கிறார். நமக்காக நம் சத்துருக்களிடத்தில் யுத்தம் செய்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அவர் பராக்கிரமசாலியாக இருக்கிறார். கர்த்தர் சத்தியத்தின் நிமித்தமும் நீதியுடன் கூடிய சாந்தத்தின் நிமித்தமும் அவர் நம்மிடத்தில் வருகிறார். அவரிடத்தில் சத்தியம் உண்டு, நீதியுடன் கூடிய சாந்த குணம் உண்டு. அதோடு கூட வந்து நமக்காக அவர் யுத்தம் செய்கிறார். கர்த்தாவே, உமது வலது கரம் பயங்கரமானவைகளை செய்யும். நீர் பெரிய காரியங்களை செய்வீர். உம்முடைய அம்புகள் கூர்மையானவைகள், அவைகள் ஜனங்களின் மத்தியில் பாய்ந்து சென்று சத்துருக்களை அழித்து போடும். கர்த்தாவே, உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, நிரந்தரமான சிங்காசனம். கர்த்தரே இந்த பூமியின் அதிபதி, அவர் நம்மை ஆளுகை செய்கிறார். அப்படி இருக்க அவருடைய சிங்காசனம் நிரந்தரமானது. அவருடைய செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது. அவர் நீதியாய் தேசங்களை ஆளுகை செய்கிறார், பூமியை ஆளுகை செய்கிறார். நம் இருதயங்களையும் அப்படியே அவர் நீதியின்படி ஆளுகை செய்கிறார். கர்த்தாவே, நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். நீதியை தான் நீர் எப்பொழுதும் விரும்புவீர். அக்கிரமம் செய்கிறவர்களை, அந்த அக்கிரமத்தை, துன்மார்க்க கிரியைகளை, தீமையை நீர் வெறுக்கிற தேவனாயிருக்கிறீர். நீர் வெறுத்து போடுவீர், அக்கிரமத்தை நீர் வெறுத்து விடுவீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும் பொழுது அவர் ஒரு பாவமும் செய்யாமலும் ஒருவரும் ஒரு குற்றமும் செய்ய சொல்லக்கூட முடியாத அளவுக்கு அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்தார். அந்த அவருடைய வாழ்க்கையை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் நீதியை விரும்பினீர், அக்கிரமத்தை வெறுத்து இந்த பூமியில் வாழ்ந்தீர். அதனால் பிதாவாகிய தேவன் உம்முடைய தோழரை பார்க்கிலும், தோழர் என்று சொல்லும் போது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை காட்டிலும் நீர் பெரியவராயிருக்கிறீர். அதனால் தேவன் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய கால பரிசுத்தவான்கள் எல்லோரும் பரிசுத்தவான்களே. ஆனால் அவர்கள் பரிசுத்தவான்களாய் மாறுவதற்கு முன்பாக சில குறைகள், குற்றங்கள் அவர்களிடத்தில் இருந்தது. அவர்களுடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலங்களில் இருந்தது. முடிவில் அவர்கள் மகா பரிசுத்தமாய் மாறினார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ எந்த காலத்திலும் அவரிடத்தில் குற்றம் குறைகள் காணப்படவில்லை. அவரோடு கூட இருந்து பார்த்தவர்களும் அவரிடத்தில் ஒரு குற்றமும் சொல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட பரிசுத்தராய் அவர் இருந்தார். அவரை போல பரிசுத்தர் இந்த வேதாகம காலத்திலும் எந்த காலத்திலும் இல்லை. அதைதான் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, நீர் தந்தத்தினால் செய்யப்பட்ட அரண்மனையிலிருந்து புறப்பட்டு வருவீர். அப்படி நீர் புறப்பட்டு வரும்போது சந்தனம், லவங்கம், வெள்ளை போளம் போன்ற வாசனை திரவியங்கள் உம்முடைய வஸ்திரத்தின் மேல் இருக்கும். அந்த வாசனை நிரம்பியதாக உம்முடைய வஸ்திரங்கள் இருக்கும் என்று துதித்து பாடுகிறார் தாவீதையா. உமது நாயகிகளுக்குள்ளே, அதாவது இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருப்பது திருச்சபையை குறித்து சொல்லுகிறார் தாவீதையா. ஓப்பீரின் தங்கம் அணிந்தவளாக, அதாவது தங்கம் என்பது மகிமையை குறிக்கும். திருச்சபையாகிய மணவாட்டி மகிமையோடு கூட கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேரும் போது பரிசுத்தவான்கள் எல்லோரும், எல்லா மனிதர்களும் அல்ல, பூமியில் பாடு அனுபவித்து கர்த்தருக்காக மரித்து இரத்த சாட்சிகளாக மரித்தவர்கள், எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள், இப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் கர்த்தரிடத்தில் போய் சேரும் பொழுது அவர்கள் பரிசுத்த மணவாட்டி என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைக்காக வாழ்ந்தவர்கள். அவர்கள் மகிமையை அணிந்து, கர்த்தருடைய மகிமையை அணிந்து அவர்கள் வருவதினால் இப்படி அவரை ஒரு மணவாட்டி என்று கற்பனை செய்து தாவீதையா பாடியிருக்கிறார். இது திருச்சபையை கர்த்தர் ஆளுகை செய்வதை இந்த வேத பகுதி குறிப்பிடுகிறது. குமாரத்தியே கேள் என்று இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு திருமணம் ஆகாத பெண் தன் மணவாளனை தேடி போகும் பொழுது, திருமணமாய் செல்லும் பொழுது அவள் தன் தகப்பன் வீட்டையும் தாயின் வீட்டையும் மறந்து, தன் பிறந்த வீட்டை மறந்து புகுந்த வீட்டிற்கு சென்று மணவாளனோடு சமாதானமாய் வாழ வேண்டும். இதுவே நீதியாய் இருக்கிறது. அப்படி செய்யாத பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்காது. அதுபோல திருச்சபையே உன் பழைய வாழ்க்கையை களைந்து போடு. மனிதர்களாகிய நாம், கிறிஸ்தவர்களாகிய நாம், நம்முடைய பழைய வாழ்க்கை, உலக வாழ்க்கை, உலகத்திற்கு ஏற்றபடி மற்ற மனிதர்கள் வாழ்வது போல உலக இன்பங்களை தேடி படிப்பு, வேலை, பணம் போன்ற காரியங்களை மட்டுமே தேடும். இதையெல்லாம் தேட வேண்டும். ஆனால் இதை மட்டுமே தேடிக்கொண்டு கர்த்தரை மறந்த வாழ்க்கை வாழக்கூடாது. அப்படி நீ கர்த்தரை மறக்காமல் கர்த்தரை நினைத்து மற்ற உலக காரியங்களை அற்பமாய் எண்ணி, அதாவது உண்ணவும் உடுத்தவும் இருந்தால் போதும், நமக்கு இருக்கும் சொத்து, வசதி, வாய்ப்பு இதுவே போதுமானது, நாம் கர்த்தரை தேடுவோம், கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம் என்ற மனநிலைக்கு மாற வேண்டும். அடிப்படை வசதிகள் உள்ள ஒரு சாதாரண எளிய வாழ்க்கை வாழ்ந்தால் போதுமானது. நாம் இருக்க போகிற காலம் மிக கொஞ்ச காலம். இது கடைசி தலைமுறை. கர்த்தருடைய ராஜ்யத்தை நாம் தேட வேண்டிய நேரம் இது. கர்த்தரை போய் சேர போகக்கூடிய கடைசி தலைமுறை நாம். இப்பொழுது சொத்து சுகங்களை சேர்த்து வைத்து என்ன செய்ய போகிறோம்? நாமே போக போகிறோம் கர்த்தரிடத்தில். இங்கிருக்கிற சொத்தும் நாம் சேர்க்கிற எந்த பொருளையும் பரலோகத்திற்கு எடுத்து செல்ல போவதில்லை. அதனால் உண்ணவும் உடுத்தவும் இருந்தால் போதும் என்று நினைத்து நாம் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட, கர்த்தருக்காக ஊழியம் செய்ய நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொண்டு மற்றவர்களையும் மற்ற மனிதர்களையும் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு ஏற்றவர்களாய் அவர்கள் மனம் திரும்ப பண்ணுவதற்காக நாம் முயற்சி செய்து அவர்களுக்காக உழைத்து பிறரையும் நினைத்து ஆத்தும பாரத்தோடு நாம் வாழ்வது சிறந்தது. ஏனென்றால் ஆத்தும அறுவடையை நம்மால் பரலோகத்திற்கு எடுத்து செல்ல முடியும். இவ்வுலகத்தின் ஐஸ்வர்யங்களை எடுத்து செல்ல முடியாது. அதை புரிந்து கொண்டு மேன்மையான பரலோகத்திற்கு கொண்டு போகக்கூடிய சொத்தை சேர்க்க வேண்டும். அப்பொழுது அதை எடுத்துக்கொண்டு போகலாம். பொன்னும் பொருளும் நமக்கு எதற்கு? இருப்பதை போதும் என்று நினைத்து சமாதானமாய் வாழ்ந்து கர்த்தரை தேட வேண்டும். அதை குறித்து இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தீரு என்ற தேசம் ஒரு, அதாவது அந்நிய ஜாதியான ஜனங்களும் கர்த்தரை தேடி காணிக்கை கொண்டு வந்து கர்த்தரை தேடி வருவார்கள். அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்ள மனம் திரும்பி வருவார்கள். கடைசி கால ஆத்தும அறுவடையை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தரை அறியாத மக்களும் மனம் திரும்பி விசுவாசித்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தரை தேடி வருவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் கடைசி காலத்தில் பரலோகத்தில் ஒரு விருந்து கொடுக்கப்படும். அந்த விருந்து நாள் வரப்போகிறது, கடைசி நாள். கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்படுகிற ஜனங்களும் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்களும் பரிசுத்தவான்கள் எல்லோரும் அங்கு கர்த்தருடைய சன்னதியில் அவரோடு கூட விருந்துண்பார்கள். அந்த விருந்துக்கு வரவேற்கப்படுகிற திருச்சபையார் பரிசுத்தவான்கள் யார் என்றால் அவர்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள். கர்த்தருக்காக இந்த பூ உலகத்தில் அவர்கள் அதிக பாடுகள் பட்டு பல வேதனைகள் துன்பங்கள் அனுபவித்து கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்படி வாழ்ந்தவர்கள். எத்தனை துன்பம் வந்தாலும் நாங்கள் கர்த்தரை விட்டு வழிவிலக மாட்டோம் என்று கர்த்தருடைய நாம மகிமைக்காய் வாழ்ந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களே கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர்ந்து அவரோடு கூட விருந்துண்பார்கள். அந்த நாளை குறித்து அந்த ஜனங்கள் மகிமையோடு கர்த்தருக்கு பொற்சரிகை தரித்த உடை அணிந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருப்பது கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்படி அவர்கள் வாழ்வார்கள். கர்த்தர் நம்மை குறித்து பெருமைப்படுவார், சந்தோஷப்படுவார். என் பிள்ளைகள் எனக்காக எத்தனை பாடுகள் இந்த பூமியில் பட்டார்கள். கர்த்தர் சொல்லுவார், எனக்காக என் பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பாடுகளை பட்டார்கள், இந்த பூமியில் எவ்வளவு வேதனைகளை பட்டு என்னிடத்தில் வந்திருக்கிறார்கள், எனக்காக என் பிள்ளைகள் இவ்வளவு சகித்தார்களே என்று கர்த்தர் சந்தோஷப்பட்டு தம்முடன் சேர்த்து கொள்வார், நம்மேல் அன்பாயிருப்பார். இந்த பூமியை ஆளுகை செய்யும்படியாக அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு கர்த்தரோடு விருந்துண்கிற அந்த பரிசுத்தவான்கள் இந்த பூமியை ஆளுகை செய்ய நியமிக்கப்படுவார்கள். அவர்களை பூமி எங்கும் பிரபுக்களாக கர்த்தர் வைப்பார். உமது பிதாக்களுக்கு பதிலாக குமாரர்கள் அதை ஆளுகை செய்வார்கள். பிதாக்கள் இருக்கிற இடத்தில் குமாரர்கள் இருப்பார்கள். உமது நாமத்தை எல்லா காலங்களிலும் துதிப்பேன், உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளுக்கும் சொல்லுவேன், உம்முடைய நாமத்தை துதிப்பேன், அதனால் எல்லா ஜனங்களும் உம்மை குறித்து தெரிந்து கொள்வார்கள் என்று இப்படியாக தாவீது ராஜா பாடுகிறார். சங்கீதம் 45 சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள், அதாவது கர்த்தரோடு பரிசுத்தவான்கள் இணைவது, அவர்களோடு விருந்து சாப்பிடுவது, அவர்களை கர்த்தர் பூமியில் பிரபுக்களாக நியமிப்பது போன்ற காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் 1000 வருட அரசாட்சியின் துவக்கத்தில் நடக்க போகிற காரியம். கர்த்தர் இரண்டாம் வருகையில் வரும் பொழுது அதற்கு முன்பாகவே எடுத்துக்கொள்ளப்படுது நடந்து முடியும். அப்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள், இரத்த சாட்சிகள், பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்தவான்கள், தேவதூதர்கள், இவர்களோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு இரண்டாம் வருகையில் வருவார். சர்வ சேனையோடு வருவார். அவர் வந்து இந்த பூமியில் அரசாள தொடங்கும் போது பூமி எங்கும், ஏனென்றால் பூமியில் ராஜாதி ராஜாவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல அப்படியே வந்து ஏற்கனவே முதல் வருகையில் வந்தது போல இரண்டாம் வருகையில் வந்து ராஜாவாக சிங்காசனத்தில் அமர்ந்து ஆளுகை செய்ய போகிறார்.
சரீரத்தோடு, இப்பொழுது நாம் பார்க்கிற சரீரத்தை போலவே நம் சரீரம் போல அவருடைய சரீரத்தோடு அவர் வந்து இப்படி இருக்க போகிறார். நாமும் அவர்களோடு வந்து பரிசுத்தவான்களோடும் கர்த்தரோடு நாம் வந்து மீண்டும் இந்த பூமியில் வாழப்போகிறோம். அந்த காலம் 1000 வருடங்கள் நடக்கும். அந்த காலத்தில் இந்த பூமியை இந்த பரிசுத்தவான்கள் ஆளுகை செய்வார்கள். நாம் பரிசுத்தவான்களாக இந்த பூமியில் கர்த்தரோடு இரண்டாம் வருகையில் திரும்பி வந்தவர்கள் ஆளுகை செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 1000 வருட அரசாட்சியின் செயல்பாடுகள் இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த இடத்தில் தாவீதையா எல்லா காரியத்தையும் இதை சொல்லியிருக்கிறார். தாவீதையா சொல்லாத காரியமே ஒன்றுமில்லை என்று சொல்லலாம். கர்த்தரை குறித்தும் வேதாகமத்தின் பல ஆழமான சத்தியங்களை குறித்தும் பாடலாகவே அழகாக பாடி வைத்து விட்டு போய்விட்டார். அவருடைய சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல், இரண்டாம் வருகை, 1000 வருட அரசாட்சி என்று கர்த்தரை குறித்து சொல்லாத காரியமே வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் சங்கீத புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த காரியங்களை விசுவாசிப்போம். இந்த பூமியை அரசால நாம் மீண்டும் இந்த பூமிக்கு வந்து செய்ய போகிறோம். இவ்வுலகத்தில் இப்பொழுது வாழ்கிற இந்த வாழ்க்கையில் நாம் எந்த நிலையில் வாழ்கிறோம், எந்த அளவுக்கு வசதியாக இருக்கிறோம் என்றோ அல்லது அந்தஸ்து போன்ற காரியங்களை நினைத்து கொண்டு அறிவில்லாமல் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் அற்பமான காரியங்கள். கர்த்தர் நமக்கு தர வேண்டும். சகல ஐஸ்வர்யத்தையும் தவிர அவர் வல்லவராயிருக்கிறார். அதே சமயத்தில் உழைத்து பிழைத்து தான் வாழ வேண்டும் என்பது அவருடைய பிள்ளைகளுக்கு கிடையாது. அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுக்கு அவர் இலவசமாய் தருவார். அதுதான் அப்பாவுடைய குணம். ஆனால் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது நமக்கு ஒரு போராட்டம் வரும், பாடுகள் இருக்கும். அதை சகித்து வாழ்வதுதான் சிறந்தது. அப்படி இருக்க நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும். உலக ஐஸ்வர்யத்தின் மயக்கம் வேண்டாம். போதும் என்ற மனதோடு இருப்போம். உண்ணவும் உடுத்தவும் இருந்தால் போதும் என்று இருப்போம். பணம் சேர்க்கவும் பொருள் சேர்க்கவும் நேரத்தை வீணடிக்காமல் நம் இருதயத்தின் சுபாவங்களை மாற்றிக்கொண்டு நம் ஆத்துமாவை சுத்திகரித்து நாம் முழுமையாய் சுத்திகரிக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தவான்களாய் மாற, மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை கூற, சுவிசேஷம் அறிவிக்க போன்ற காரியங்களில் ஈடுபடுவது நல்லது. அப்படியாக நாம் மனம் திரும்புவோம், கர்த்தருடைய வழிகளில் நடப்போம். அவர் நல்லவர், நாமும் நல்லவர்களாக மாறினால்தான் அவரோடு வாழ முடியும். நற்குணம் கர்த்தருக்கு பிரியமானது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.